அக்கா, அந்த உருளைக்கிழங்கு என்ன விலைங்கக்கா? அதில் அரை கிலோ, இந்த கத்திரிக்காயில் அரை கிலோ. இந்தாங்க, இந்த பையில் போடுங்க. நீ சத்யா தானே? இருக்கியாடி, எப்படி இருக்க? ஆமாம், நான் சத்யா தான். நீ நித்யா தானடி? ஏய், எப்படி இருக்க? உன்னை நான் அந்த வனஜா கல்யாணத்தில் பார்த்தது. நல்லா இருக்காங்களா? பசங்கள்லாம் நல்லா இருக்காங்களாடி? என்ன வேலை பண்ணுற? நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கிறேன்டி. என்னோடய யூடியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடு. ஆமாடி, யூடியூப்பில் வீடியோ போடுறேன். வீடியோ போடுறியா? ஏண்டி, இதெல்லாம் உனக்கு தேவையா? பேசாமல் படித்த படிப்புக்கு ஏதாவது வேலைக்கு போகலான்னு இல்லாமல் வீடியோ போடுறேன்னு சொல்கிற. வீடியோ போடுறதெல்லாம் ஒரு பொழப்பாடி. ஏய், புதுசு புதுசாக நான் யோசித்து ஏதோ ஒன்று போடுவேன்டி. எதுக்குடி சிரிக்கிற? அதுவும் ஒரு எனக்கு பிடிச்சது. அது நானும் வீட்டில் இருந்துட்டு வீட்டு வேலைகளை பார்த்துட்டே நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன்ல. நீ என்ன பண்ணுற? நான் படித்து முடிச்சோடனே நான் டீச்சர் ஆகிட்டேன்டி. இப்போ நான் டீச்சராக இருக்கேன். 8th 9th ஸ்டூடெண்ட்டுக்கு நான் தான் கிளாஸ் டீச்சர். மாதம் 10,000 ரூபா சேல்ரி. வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன்னு ஏண்டி படித்ததை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க? ஏதாவது வேலைக்கு போகலாம்ல. உன் கூட நீ சும்மா இருக்கே, உன் கூட பேசுகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. எனக்கு இன்னும் ஸ்டூடெண்ட்டோட பேப்பர்ஸ் எல்லாம் திருத்தணும். அதனால நான் இன்னொரு நாள் பார்க்குறேன். பாய். என்ன என்னை பார்த்து வீடியோ போடுறேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ கேவலமாக சிரிக்கிறா? ஏங்க, என் ஃப்ரெண்டு சத்யாவை பார்த்தேன் மார்க்கெட்டில். அவளும் காய்கறி வாங்க வந்திருந்தா. நான் அவள் என்ன வேலை பார்க்குறான்னு கேட்டால் டீச்சராக இருக்காளாம். என்னை கேட்டால் என்ன வேலை பார்க்குறேன்ட்டு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு சொன்னேன். அதுக்கு என்னை பார்த்து கேவலமாக சிரிச்சுட்டு போகிறாளுங்க. எனக்கு கோவம் வந்துச்சு. இருந்தாலும் சரி நம்ம ஃப்ரெண்டேன்னு சொல்லி நான் ஒன்றும் பேசாமல் விட்டுட்டேன். ச்சே, அவள் சொல்லிட்டு போனதுலேருந்து ஒரே கஷ்டமாக இருக்குது. எப்படியாவது இதில் முன்னேறிடணும். என்ன பண்ணுறது? எந்த வீடியோ போடலாம்? அந்த வீடியோ போடலாமா? இந்த வீடியோ என்ன பண்ணலாம்? சினிமாவில் நடிக்கிற மாதிரி அந்த சினிமா டைலாக் போடலாமா? வேண்டாம் வேண்டாம், அது நிறைய பேர் பண்ணுறாங்க. வேறு எந்த மாதிரி வீடியோ போடணும்? எப்படியாவது முன்னேறி காட்டணும். அவள் என்னை பார்த்து கேவலமாக சிரித்தது இன்னும் என் மண்டையில் ஓடிட்டே இருக்குது. கண்டென்ட் எழுதுவோம். கரெக்ட். நம்ம என்ன பண்ணணும்? ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் எழுதி நடிக்கிறோம். கரெக்ட்.
நீ நம்மளோட கோல் இதுதான். பெண்களின் சாதனை பற்றி ஒரு நடிப்பு, என்னுடைய நடிப்பு. ஹாய் உறவுகளே, நான் இப்போ வந்து என்னோடய புது முயற்சியில் நான் ட்ரை பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து புதுசு புதுசாக கண்டென்ட் யோசித்து என் வீடியோவில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். என்னை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Okay. Hello, சொல்லுங்கள். கடை திறக்கணுமா? இந்த டீட்டெயில் எல்லாம் என் மேனேஜர்கிட்ட பேசிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இந்த நீங்கள் என் மேனேஜரோட நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் என்ன எல்லா அமௌண்ட்டு அதெல்லாமே வந்து நீங்கள் எப்போ டேட் எல்லாமே வந்து என் மேனேஜர்கிட்ட கொடுத்துருங்க. ஓகே, ஓகேங்க, பாய். நித்யா தானே? என்ன அவளை சுற்றி ஒரே கூட்டமாக இருக்குது? என்னை பார்க்குறாளா? என்ன அவகிட்ட போய் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க? சத்யா, எப்படி இருக்க? ஆ, ஆமாடி, நான் தான். என்னடி உன்னை சுற்றிலும் ஒரே க்ரௌடாக இருக்குது? இல்லை, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எப்படியும் நான் முன்னேறிடுவேன். நிமிஷம் இப்படி தான் டெய்லியும் ஒரு 1000 ஃபோன் வரும். ஹலோ, என்னோடய ஃபேன்ஸ் மீட்டிங். சரி, ஓகே, நான் நாளைக்கு கண்டிப்பாக கலந்துக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய ஃபேன்ஸ் மீட்டிங்கில் நான் கண்டிப்பாக கலந்துக்குவேன். ஓகேங்க. எனக்கு ஒரு 1000 ஃபோன் காலாவது வந்துடும். அங்கே கடை திறக்கணும், இங்கே கடை திறக்கணும் அப்படின்னு சொல்லி, இல்லாட்டி ஃபேன்ஸ் மீட்டிங், இந்த மாதிரி ஏதோ ஒன்று. பிஸி, ரொம்ப பிஸியாக இருக்கேன்டி நான் இப்போது. அதனால் பப்ளிக்காக வெளியில் போக முடியறதில்ல. எல்லோரும் வந்து செல்ஃபி செல்ஃபின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னம்மா? ஆமாம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஃப்ரெண்டு கூட பேசிவிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோட்டோஸ் கொடுப்பேன். ஒரே செகண்ட் வெயிட் பண்ணுங்க, வர்றேன்.
எனக்கும் எப்படி வீடியோ போடணுன்னு கொஞ்சம் சொல்லித்தரியாடி?
யூடியூப்பில் வீடியோ போடுறேன்னு என்னை பார்த்து நீ நக்கலாக சிரிச்சுட்டு போன. ஆனால் இப்போ எனக்கு அந்த யூடியூப்பை எப்படி வீடியோ போடணுன்னு சொல்லிக் கொடுறேன்னு நீ சொல்கிற. இதுதான் சொல்கிறது, எந்த வேலையுமே நம்ம வந்து தரக்குறைவாக நினைக்கக்கூடாதுன்னு. உன்னை காயப்படுத்தணும்னு சொல்லலை நான். மறுபடியும் மறுபடியும் நான் வந்து இனிமேல் யாரையும் நீ அந்த மாதிரி சொல்லாத. யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த தொழிலை ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் ஆக முடியுங்கிறத என்னை பார்த்து நீ தெரிஞ்சுக்கோ. இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டியா? எனக்கு தெரியல. இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போட்டால் முன்னேறலாமா அப்படிங்கிறது தெரியல. நீ ஏதோ படித்த படிப்புக்கு சும்மா வீடியோ போட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்டி. ஒவ்வொன்றும் என்னை குத்தி காட்டுற மாதிரியே இருக்குது. சரிடி, பாய். நான் கண்டிப்பாக வீட்டில் வந்து வீடியோ எப்படி போடணுன்னு உனக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். சரிடி, பாய்.
எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி.